வணக்கம், இது News Reporter YouTube channel. வெல்வோம் இருநூறு, படைப்போம் புது வரலாறு என கழகத் தலைவர் தலைமையில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைப்போம்.
ஒரு நாடு செய்ய வேண்டியதை ஒரு மாநில அரசு செய்கிறது என உலகமே வியந்து நிற்கிறது.
தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையோட கோல்டன் ஏஜா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. நேஷனல் லெவல் போட்டிகளாக இருந்தாலும் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டுகளாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில ஹோஸ்ட் பண்ற இடமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் நாங்க சாம்பியன்ஸ்னு வெற்றி மேல வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரி வேற எந்த மாநிலமும் விளையாட்டுகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் உதவிகள் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு பெருமையோட நெஞ்சு நிமிர்த்தி நான் சொல்வேன். நாங்க பெருசா நினைக்கிற விருது எது தெரியுமா? தமிழ்நாட்டுல ஸ்போர்ட்ஸை கரியரா எடுத்த நிச்சயம் நம்மால சாதிக்க முடியும்னு நம்ம அரசோட திட்டங்கள் மேலேயும் முன்னெடுப்புகள் மேலேயும் நம்பிக்கை வச்சு இத்தனாயிரம் பேர் இந்த போட்டிகளை பங்கெடுக்கிறாங்களே, உங்களுடைய இந்த நம்பிக்கை தான் எங்களுக்கான பெரிய விருதாக அமைந்திருக்கிறது. ஜெர்லின், ரோசிமீனா, காசிமா போன்ற எளியவர்களோட வெற்றி தான் நம்ம அரசோட வெற்றி. ஏழை வீரர்களுடைய கனவை தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இன்றைக்கு நிறைவேற்றி வருது. ஒரு விழாவில் பேசின முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னுடைய துறையில செய்யப்பட்டிருந்த சாதனைகள் எல்லாம் அவர் பட்டியலிட்டு பேசி, நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கலாமோ என்று தோணுதுன்னு சொன்னார். இன்னைக்கு அதே ஏக்கம் எனக்கு வந்திருக்கு. நானே விளையாட்டுத்துறையையும் கவனிச்சுக்கலாமே என்று இப்ப எனக்கு தோணுது. காரணம், உதயநிதியுடைய பணிகள் அப்படி இருக்கு. ஆகவே உதயநிதியுடைய பணிகள் இன்னும் இன்னும் சிறக்கணும். தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் இன்னும் இன்னும் வெற்றிகளை குவிக்கணும் என்று நான் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன்.
கலைஞருடைய லட்சியத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அரசு விளையாட்டிலும் நம்பர் ஒன் என்ற இடத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியே வெல்லும், அது திராவிட மாடல் பேரை சொல்லும். இந்த தொகுப்பினை வழங்குபவர் தாங்கள் ஒய்ஷேக், பகுதி துணை அமைப்பாளர், சிறுபான்மை நல உரிமை பிரிவு, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி. நன்றி, வணக்கம். நியூஸ் ரிப்போர்ட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.